அனைவருக்கும் வணக்கம். சாகர் பரிக்ராமா யாத்திரை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஒன்பதாவது கட்டத்தின் இன்றைய நிகழ்ச்சியானது chengalpattu மாவட்டம் mamallapuram சரகத்திற்கு உட்பட்ட mamallapuramத்தில் நடைபெற்று வருகிறது. இந்நிகழ்ச்சி மத்திய மீன்வளத்துறையை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் அலுவலர்களையும் மாநில மீன்வளத்துறை சேர்ந்த அதிகாரிகளையும் மற்றும் அலுவலர்களையும் mamallapuram மற்றும் இப்பகுதியை சுற்றியுள்ள மீன்பிடி கிராமத்திலிருந்து வருகை புரிந்துள்ள இந்நிகழ்ச்சிக்கு மீனவ சமுதாய மக்களையும் மற்றும் மக்கள் பிரதிநிதிகளையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
தற்போது இன்சுலேட்டட் வெஹிக்கிள் வாங்கிய பகவதி பெருமாள் அவர்கள் பேசுவார்கள்.
நரேந்திர மோடி அவர்கள் மீனவர்களுக்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்ததுக்கு நானும் எங்கள் ஊரும் எங்கள் சமுதாய மக்களும் இதில் பயனடைந்துள்ளோம். மற்றும் இனிவரும் காலங்களிலும் இன்னும் பலனடைய இன்சுலேட்டர், போட்டு, அதற்குண்டான இன்ஜின் இவைகளை கொடுத்து மீனவ சமுதாயத்தை மேலும் மேலும் வளர்ச்சி அடைய செய்யுமாறு மத்திய அரசை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எனது எனக்கு கொடுத்த இந்த இன்சுலேட்டர் வண்டி, குளிர் சாதன வாகனம், இந்த வாகனத்தினால் நாங்கள் வந்து தினமும் மீன் பிடிக்கிறத உடனே லைவா, அதான் இங்கே எங்க மீனவர்கிட்ட வாங்குறது தான் ஐஸ் இல்லாமையே வாங்கி கொண்டு போய் கொடுத்து, இதனால எங்க மீனவ மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கிறது, எங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கிறது. மற்றும் மேலும் இது மாதிரியான
அடுத்தபடியாக பழைய நடுக்குப்பத்தை சார்ந்த சேகர் கிசான் கார்டு அவர் ஆல்ரெடி வாங்கியிருக்கிறாங்க. திரும்பியும் அகைன் அதுல மணி வாங்கியிருக்கிறாங்க. தற்போது அவர் பேசுவார்.
வணக்கம், என் பேர் சேகர். நான் chengalpattu மாவட்டம் பழையநாடு குப்பத்தை சேர்ந்தவர். எங்களுக்கு வந்து போன வருஷம் கேசிசி லோன் கொடுத்தாங்க. அது வந்து எழுபத்தாறாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்தாங்க. அந்த ஃபஸ்ட்டு தவணையை வாங்கி நாங்கள் நல்லபடியாக கட்டி முடிச்சிட்டோம். இப்போ செகண்ட் பேட்ச் வந்து ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதை இந்த வாரம் வாங்குவோம். இப்போ இப்போ வந்து ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் ரூபாய் அடுத்த பேட்சுக்கு செகண்ட் இயர் அமௌண்ட் வந்து சிறுசாக இருந்தாலும் அந்த போட் இன்ஜின் வேலை பார்க்கறதுலேருந்து நமக்கு அது வந்து பயனுள்ளதாக இருக்குது. மேலும் வந்து நம்ம வெளியே போய் கடன் வாங்கினாலும் நம்ம வட்டி கட்டணும். இது வட்டி இல்லாத கடன். இந்த மக்களுக்கு வந்து மீனவ மக்கள் வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. இன்னும் இதை வந்து இன்னும் பெருசாக கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். மேலும் இன்னொரு ஒரு கோரிக்கை மட்டும் எங்களுது, இப்போ எங்களோட மீனவ பட்டியலை சேர்க்கறதுக்கு இப்போ இதே சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் மீன்வளத்துறை அமைச்சராக இருக்கார், கேபினட் மினிஸ்டராக இருக்கார். இப்போ எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்கனாக்கா எங்கள் சமுதாயம் இன்னும் மேன்மேலும் வளர்ச்சி அடைறதுக்கும் நல்லா இருக்கும்னு நான் கேட்டுக்கிட்டேன். நன்றி சார்.
திரு சேகர்
அடுத்தபடி கருணாகரன் பாலகிருஷ்ணன். அடுத்ததாக ஜெயராமன் ஆலியப்பன்.
துறை அமைச்சர் அவர்கள் பேசுவார்கள்.
थोड़ी जगह करें इधर, कोई लोग पीछे बैठे हैं, आपके पीछे कोई है।
Mahabalipuram के पवित्र समुद्र तट पर सागर परिक्रमा कार्यक्रम का ये नौवां चरण लेकर मुझे आने का सौभाग्य मिला और इसी के लिए मैं यहाँ हमारे जिला के अध्यक्ष श्रीमान मोहन राजा, उन्होंने chengalpattuu जिले में हम जब हमारी सागर परिक्रमा दाखिल हुई, भारतीय जनता पार्टी और मछुआरे समाज की ओर से बहुत ही शानदार स्वागत करने के लिए मैं इनका धन्यवाद करता हूं।
இங்கே இந்த புனிதமான mamallapuram எனும் மகாபலிபுரத்தின் மண்ணிலே கால் பதித்தமை எனக்கு பேருவகையை அளிக்கிறது. இங்கே உள்ளே வந்த பொழுது, நுழைந்த பொழுது எனக்கு பெரிய அளவிலே வரவேற்பு அளித்த மாவட்ட தலைவர் மோகனராஜா அவர்களுக்கு நான் என் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
महाबलीपुरम समुद्र तट पर इकट्ठे हुए मेरे मछुआरे भाई बहनों को मैं बताते हुए बड़ा खुशी हो रहा है। यहाँ आकर एक हमारे मछुआरे भाई ने ऐसा बताया कि मुझे इंसुलेटेड व्हीकल मिला है, फोर व्हील मिला है और ये फोर व्हील में बारह लाख की उनको सब्सिडी मिली है। बारह लाख रुपए की सब्सिडी यहाँ महाबलीपुरम के एक मछुआरे भाई को भारत सरकार की ओर से पहुंच गई है। ये समाचार यहाँ सुनने का मुझे बड़ा खुशी हो रहा है।
இங்கே நடைபெறத்தை சார்ந்த ஒரு சகோதரர் சற்று முன் முன்பாக கூறினார், அவருக்கு நான்கு லட்சம் ரூபாய் வரை மானியம் கிடைத்திருப்பதாகவும் அதன் வாயிலாக அதன் வாயிலாக இன்சுலேட்டட் நான்கு சக்கர வாகனத்தை வாங்கி அவருடைய வியாபாரம் மிக நன்றாக நடந்து வருவதாக இதை கூறினார். பாரத அரசு நரேந்திர மோடி அவர்கள் செயல்படுத்திய அந்த திட்டத்தின் பயனாளி இங்கே mamallapuramத்தில் இருக்கிறார் என்பதை நான் நேரில் காணும் பொழுது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது.
पहले हम सुनते थे कि दिल्ली से कुछ रुपया निकलता था तो यहाँ गांव तक पहुंचते पहुंचते एक रुपये में से पंद्रह पैसा हो जाता था।
முன்பெல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், டெல்லியிலிருந்து ஒரு ரூபாய் கொடுத்தால் அது இங்கே மாநிலங்கள், கிராமங்கள், மாவட்டங்கள், கிராமங்களுக்கு வரும் பொழுது பதினைந்து பைசா மட்டுமே வரும் என்றே நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம்.
तो ये बारह लाख रुपया अगर मुझे पहुंचाना होता तो कितनी दिक्कत होती, मगर ये नरेंद्र मोदी जी हैं, वो वहां से पैसा भेजते हैं महाबलीपुरम तक, बीच में कोई रोकने वाला नहीं है।
பனிரெண்டு லட்சம் ரூபாய், ஒரு ரூபாய் இரண்டு ரூபாய் அல்ல, பனிரெண்டு லட்சம் ரூபாய் டெல்லியிலிருந்து அலுங்காமல் குலுங்காமல் சற்றும் குறையாமல் அப்படியே உங்கள் இடைத்தரகர்கள் யாரும் இல்லாமல் உங்கள் வங்கி கணக்குகளிலே வந்து விழுந்திருக்கிறது என்று சொல்லும் பொழுது இந்த திட்டம் உங்களுக்கு வந்து சேர சேர்க்கப்பட்டிருப்பதற்கு காரணம் பாரத அரசின் நம்முடைய மதிப்புமிகு பிரதம மந்திரி நரேந்திர மோடி அவர்கள்தான்.
कुछ हमारे fisherman भाई बहन यहाँ आए और उन्होंने ये बताया कि इक्यावन लोगों को किसान क्रेडिट कार्ड यहाँ लोगों को मिला है, ऐसा मुझे बताया गया। और एक fisherman बता भी रहे थे कि इनको कुछ सत्तर हजार रुपये मिले हैं और दूसरी किस्त जब इनको मिलेगी तो एक लाख रुपया मिलेगा, ऐसा वो बता रहे थे। ये किसान क्रेडिट कार्ड ये जो आपको यहाँ पहुंच रहा है, ये प्रधानमंत्री नरेंद्र मोदी जी की मछुआरे समाज को आजादी के बाद दिया हुआ नया अधिकार है।
இங்கே ஒரு நண்பர் பேசும் பொழுது கூறினார், ஐம்பத்தி ஓரு நண்பர்களுக்கு கிசான் கடன் அட்டைகள் கிடைத்திருப்பதாக அவர் கூறினார். மேலும் இன்னொரு நண்பர் கூறும் பொழுது அவருக்கு சற்றேறக்குறைய எழுபதாயிரம் ரூபாய் கிடைத்திருப்பதாகவும் முதல் தவணையாக, அடுத்த தவணையாக ஒரு லட்சத்தி இரண்டாயிரம் ரூபாய் சுமார் கிடைக்க இருப்பதாகவும் அவர் கூறினார். இந்த
मोहन राजा, यहाँ पैसा बाजार से लेना पड़े तो कितना इंटरेस्ट देना पड़ता है? टेन परसेंट वन मंथ, दस रुपया इंटरेस्ट लगता है एक महीने का, दस रुपया, टेन, एक महीने का दस रुपया इंटरेस्ट। एक साल में पूरी रकम, एक पूरी रकम जितना लिया होता है उसके ऊपर बीस प्रतिशत देना पड़ता है। सौ का एक सौ बीस हो जाता है एक साल में।
ஒரு மாதத்திற்கு நூறு ரூபாய்க்கு பத்து ரூபாய் வட்டி, இதுதான் வெளியில உங்களுக்கு கிடைக்கும். அப்படி போச்சுன்னா அசலை விட வட்டி, மீட்டர் வட்டி, அந்த வட்டி இந்த வட்டின்னு சொல்றோமே, அந்த வட்டி கணக்குல தான் நாம வந்து வெளியில வாங்கும் பொழுது நாம கொடுக்க வேண்டி இருக்கு.
नरेंद्र मोदी जी, हमारे प्रधानमंत्री जी ने ग्रामीण क्षेत्र की समस्या का समाधान किसानों को जिस प्रकार से किसान क्रेडिट कार्ड मिलता था, उसी प्रकार से मछुआरे समाज को भी किसान क्रेडिट कार्ड देने का निर्णय किया है।
எப்படி விவசாயிகளுக்கு கிசான் விவசாயிகள் கடன் அட்டை கொடுக்கப்பட்டு வந்ததோ அதே போல மீனவ சமுதாயத்தினருக்கும் இது அளிக்கப்பட வேண்டும் என்று மீனவ சமுதாயத்தினர் மீன்பிடி தொழிலுடைய முக்கியத்துவத்தை கருதி இந்த மகத்தான தீர்மானத்தையும் முடிவையும் மேற்கொண்டார் நரேந்திர மோடி அவர்கள். அதற்காக அவருக்கு நாம் ஒரு கை கரவொலிகளை எழுப்புவோம்.
इसकी एक और बात भी मैं आपके सामने बताना चाहता हूं, क्योंकि ऐसे ग्रामीण मछुआरे समाज के बीच में आने का मौका हमें बहुत कम मिलता है। ये मेरा सौभाग्य है कि यहाँ महाबलीपुरम में आप सब आसपास के गांव वाले मछुआरे भाइयों के बीच में मैं बात कर रहा हूँ।
பொதுவாக ஊரக பகுதி மீனவர்களை சந்திப்பது மிகவும் அரிய ஒரு வாய்ப்பு. எனக்கு இப்படிப்பட்ட வாய்ப்புகள் உங்களை போன்ற ஊரக பகுதி வாழ் மீனவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு மிக அரிதாகவே கிடைக்கிறது. ஆகையினால் இந்த அரிதான வாய்ப்பினை நான் பயன்படுத்திக் கொள்ளும் பயன்படுத்திக்க வேண்டும் என்று விரும்புகிறேன்.
आपको प्रधानमंत्री नरेंद्र मोदी जी की ओर से मछुआरे समाज को किसान क्रेडिट कार्ड में सात प्रतिशत से बैंक वाले रुपये देंगे।
உங்களுக்கு இந்த மீனவர் கிசான் விவசாயிகள் கடன் அட்டை வாயிலாக மத்திய அரசு வாயிலாக ஆண்டொன்றுக்கு, கொஞ்சம் கவனமா கேளுங்க, ஆண்டொன்றுக்கு ஏழு விழுக்காடு ஏழு சதவிகித உங்களுக்கு கடன் வழங்கப்பட்டு வருகின்றது.
वो सात प्रतिशत आपको मिलेगा। आप साल में वापस कर देंगे, समय से वापस कर देंगे तो तीन प्रतिशत भारत सरकार आपको दे देगा।
எந்த குறித்த கெடு இருக்கிறதோ அந்த கெடுவுக்குள்ளே நீங்கள் பணத்தை தொகையை செலுத்திவிட்டால் உங்களுக்கு மானியமாக அதிலே தள்ளுபடியாக மூன்று சதவிகிதத்தை பாரத அரசே தள்ளுபடி செய்கிறது என்பதையும் இங்கே பதிவிட விரும்புகிறேன்.
आपको सिर्फ चार प्रतिशत से पैसा मिलेगा,
நான்கே விழுக்காட்டிலே உங்களுக்கு கடன் கிடைக்கிறது
वो भी पूरे साल के चार प्रतिशत।
ஆண்டொன்றுக்கு. மகிழ்ச்சியான சமாச்சாரம் இல்லையா அது? மாசத்துக்கு இல்ல, வருஷத்துக்கு. சந்தோஷமா இல்லையா அது? பத்து பர்சன்ட் தான் சரியா இருக்கா? தட்டுங்க.
ऐसे प्रधानमंत्री मत्स्य संपदा योजना के तहत पूरे तमिलनाडु राज्य के इंफ्रास्ट्रक्चर को बहुत बड़ी राशि भारत सरकार की ओर से दी गई है और भी ग्रामीण क्षेत्र की ओर से जो भी सुविधाएं हमारे सामने डिमांड के रूप में आ रही है, प्रधानमंत्री जी के दिशा निर्देशों पर हमारा विभाग, हमारा अधिकारीगण और यहाँ की राज्य सरकार के साथ मिलकर आपकी समस्याओं का समाधान करने का हम प्रयास करेंगे। आपकी बातें सुनने का हम प्रयास कर रहे हैं, आपके इस इंफ्रास्ट्रक्चर को देखने का, समझने का हम प्रयास कर रहे हैं और उन्हीं में से आपके हित में जो करणीय होगा वो करने का हम प्रयास करेंगे।
மீன்வள மேம்பாட்டு திட்டம், அதற்காக மோடி அரசாங்கம் கணிசமாக நிதி ஒதுக்கி அளித்திருக்கின்றது. அந்த நிதியை கொண்டு சேர்க்க வேண்டி வேண்டி வரும் பொழுது மத்திய மாநில அரசுகளின் ஒருங்கிணைப்பு மிகவும் அவசியமாகிறது. ஆகையினாலே உங்களை வந்து சந்திப்பதன் நோக்கமே என்னவென்றால், உங்களுடைய தேவைகள் என்ன, உங்களிடம் இருக்கும் கோரிக்கைகள் என்ன, இதனை எப்படி சரி செய்வது, இதை இட்டு நிரப்புவது என்பதற்காகவே இந்த பயணம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதுதான் மோடி அரசாங்கத்தின் நோக்கமாகவும் இருக்கிறது.
आपके जिला के हमारे नेता मोहन राजा जी और उनकी टीम और यहाँ के सभी हमारे जिला के तंत्र के लोग, यहाँ के राज्य के हमारे डेप्यूटी डायरेक्टर फिशरीज के जो है, उन सभी लोगों ने मिलकर सागर परिक्रमा का स्वागत किया, समर्थन किया और इसके कार्यक्रमों को संचालित करने में हमारा सहयोग किया। इसके लिए मैं आप सभी का तहे दिल से आभार व्यक्त करता हूं। बहुत बहुत धन्यवाद। भारत माता की जय।
மோகன் ராஜா அவர்களும் மாநில அதிகாரிகளும் பல்வேறு மட்டங்களிலே இந்த சாகர் பரிக்கிரமா கடல் சுற்றுக்காக அவர்கள் தங்களுடைய ஒத்துழைப்பினை நல்கியிருக்கிறார்கள், ஆதரவினை அளித்திருக்கிறார்கள், ஏற்பாடுகளை அமைத்து செவ்வனே அமைத்து கொடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் எல்லோருக்கும் இங்கே குழுமி இருக்கக்கூடிய என்னுடைய மீனவ சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. மனு கொடுக்கிறவங்க எல்லாம் தயவு செஞ்சு வரிசையில வாங்க. அமைச்சர் உங்கள்கிட்ட எல்லாருமே உங்கள்கிட்ட வாங்கிப்பாங்க. ஒரு பக்கமா வாங்க, இந்த பக்கமா.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.